வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு அட்சய திருதியை. நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற அட்சய திருதியை வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு அட்சய திருதியை பற்றி பார்க்கலாமா? அதாவது அட்சய திருதியை தான் என்ன? சித்திரை மாதம் வருகிற திருதியை நாள். அட்சயம் அப்படின்னா குறைவில்லாத, திருதியை அப்படின்னா மூணாவது நாள், மூணாவது திதி. இது என்னன்னா, இந்த அட்சய திருதியை நாளுக்கு வந்து என்ன இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, புராணங்கள் என்ன கூறுதுன்னா, இன்னைக்கு அட்சய திருதியை நாளில் தான் வந்து அன்னபூரணி அவதரித்த நாள். அது மட்டும் இல்லை, குபேரருக்கு நவ நிதிகளும் கிடைத்த நாள் இன்னைக்கு. அப்புறம் திரேதா யுகம் பிறந்த நாள். அப்புறம் பஞ்ச பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த நாள் இன்னைக்கு. அதே மாதிரி மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த நாள். அப்புறம் வேத வியாசர் மகாபாரதம் எழுதிய நாள் இன்னைக்கு. இப்படி அட்சய திருதியோட பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது பரசுராமர் அவதரித்த நாள். அப்புறம் மகாலட்சுமியோட அவதாரமான சாகம்பரி சாகம்பரி தேவி அவங்க வந்து காய்கறிகள், கனிகள் இதையெல்லாம் முத முதல்ல படைத்த நாள் இன்னைக்கு. ஏன்னா இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு இல்லையா? இன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி எளிய முறையில் வழிபாடு செய்யலாம்? மகாலட்சுமி படத்தை அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பால் பாயசம் அது நைவேத்தியம் பண்ணலாம். பால் பாயசம், கற்கண்டு பொங்கல். கற்கண்டு பொங்கல் செய்ய இயலாதவங்க வந்து கற்கண்டு கூட வச்சு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நிவேதனமாக வைக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே மனசை அவங்கள்ட்ட சமர்ப்பித்து ஆத்ம நிவேதனம் செஞ்சு நல்ல மகாலட்சுமிக்கு வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறது வந்து வாசனை, அதனால் வந்து நல்ல ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் போட்டு மகாலட்சுமியை வரவழைச்சி நமக்கு வந்து எந்த பாடல் மகாலட்சுமி மேலே பாட உகந்தது அப்படின்னு நமக்கு ஆத்மார்த்தமாக தெரிஞ்ச பாடல்கள், அதாவது கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் சொல்லி நம்ம வந்து மகாலட்சுமி அம்மாவை வீட்டுக்கு வரவழைச்சி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதில் வந்து அட்சய திருதியை எப்போ ஆரம்பிக்குதுன்னா முதல் நாளே ஆரம்பிச்சிருது. அதாவது இருபத்தொம்போதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து இரவு எட்டே முக்காலுக்கே திருதியை நட்சத்திரம் வந்து ஆரம்பித்தது. அடுத்த நாள் வந்து ஆறே முக்கால் வரைக்கும், அதாவது முப்பதாம் தேதி ஆறே முக்கால் வரைக்கும் இருக்குது. நமக்கு வந்து இது பூஜை செய்ய ஏற்ற நேரம் என்னன்னா காலையில் ஆறு டு ஏழு செய்யலாம். அதாவது வேலைக்கு போகிறவங்க வந்து காலைல ஆறு டு ஏழு செஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா ஒம்போதுலேருந்து பத்து வரைக்கும், இல்லை பதினொன்று டு பன்னெண்டு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்ய முடியாதவங்க மாலை அஞ்சு டு ஆறு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதில் வந்து அக்ஷய திருதியினால் எல்லாரும் என்ன நினைக்கிறதுன்னா, அன்னைக்கு ஏதாவது குண்டுமணி தங்கமாவது வாங்கணும் அப்படின்னுட்டு. என்ன அது மாதிரி தங்கம் வாங்குறவங்க வசதி உள்ளவங்க வந்து தங்கம் வாங்கலாம் போய், அதுவும் வந்து பன்மடங்காக பெருகுங்கிறது ஐதீகம். அப்படி தங்கம் வாங்க இயலாதவங்க வெள்ளி வெள்ளி கூட வாங்கலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து நாளைக்கு, அதாவது இன்றைக்கி அட்சய திருதியையில் வந்து என்ன ரொம்ப விசேஷம் அப்படின்னா, இந்த அட்சய திருதியை வந்து புதன்கிழமை வருது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க இல்லையா? அதனால் புதன்கிழமை வருது. அதுலேயும் ரோஹிணி நட்சத்திரத்தில் வர்ற அட்சய திருதியை வந்து ரொம்பவே சிறப்பு. அதனால் அதை வந்து சந்திரனுக்குரிய நட்சத்திரம் இல்லையா அது. அதனால் நம்ம இந்த அட்சய திருதியை வந்து நம்ம விட்டுறாமல் நம்ம பூஜையெல்லாம் செஞ்சு என்னென்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத முன்னாடியே நம்ம தெரிஞ்சு அதுபடி அன்னைக்கு நம்ம செஞ்சு பலன்களை அடையலாம். சரி, என்னென்ன வந்து செய்யலாம் இன்னைக்கு அப்படின்னா, நல்ல உணவுப் பொருட்கள். முதல்ல கல் உப்பு, கல்லுப்பு, சர்க்கரை, அரிசி, மஞ்சள், இந்த மாதிரி பொருட்களை வந்து காலையில் வாங்கலாம். அதாவது ஆர்டர் கொடுக்குறவங்க ஆறு டு ஏழு கொடுத்து வாங்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வாங்கலாம். அதை விட முக்கியமாக வந்து அட்சய திருதியை எப்போ செய்ய வேண்டியது என்னன்னா தானம். அதாவது மகாலட்சுமி எங்கே வாசம் செய்கிறாங்கன்னா, அதாவது பிறரோட கஷ்டத்தை தன்னோட கஷ்டமாக உணர்ந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்கிற தானத்தில் தான் மகாலட்சுமி இருக்காங்க. அதனால் நமக்கு வந்து அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் ஏதாவது என்ன நமக்கு எப்படின்னா, ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் அரிசி, பருப்பு, வெல்லம், மஞ்சள் இது மாதிரி வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம நமக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டில் வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கு கூட இதெல்லாம் ஒரு பாக்கெட்டாக போட்டு அவங்களுக்கு அட்சய திருதி எண்ணெய் கொடுக்கலாம். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அதாவது நம்மளால் எப்படி மிச்சவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா மகாலட்சுமி நமக்கு சந்தோஷத்தை வாரி வழங்குவாங்க.
என்ன இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இந்த பொருட்கள்லாம் வாங்கி எங்களால் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து ஒரு உணவு ஏதாவது ஒரு நாலு பேருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். அதாவது கடையில் வாங்கியோ இல்லை தானே வீட்டில் தயார் பண்ணி பாக்கெட் போட்டு ஒரு தயிர் சாதம் இந்த மாதிரி கூட ஒரு பாக்கெட் போட்டு கூட அவங்க கையில் கொண்டு போய் கொடுத்து அந்த நேரம் ஒரு நேரம் பசியை வந்து நம்ம தீர்க்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா அப்போ வந்து மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு நல்லா கிடைக்கும். சரி, என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா குறிப்பாக வந்து அசைவ உணவு அன்னைக்கு செய்யக்கூடாது. அதே மாதிரி தோல் பொருட்கள் வாங்கக்கூடாது. அதாவது லெதரில் செய்கிற ஐட்டங்கள் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சின்ன ஒரு வாட்ச் வாட்ச் ஸ்ட்ராப் ஆகட்டும், அந்த மாதிரி லெதர் ஐட்டம் எதுவுமே, லெதர் ஹேண்ட்பேக்கோ லெதர் பையி சூட்கேஸ் இந்த மாதிரி எதுவுமே தோலால் செய்யப்பட்ட பொருட்கள் வாங்கக்கூடாது. அப்புறம் வந்து குறிப்பாக குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், என்ன ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பிரச்சனை எடுத்து பெருசாக பேசுகிறது, சண்டை போடுறது, அழுகிறது, இதெல்லாம் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது. என்னன்னா அட்சய திருதியை அன்னைக்கு என்னென்ன செய்கிறோமோ அது வந்து வளரும். என்ன அப்புறம் வாழ்க்கை பூரா ஒரு பிரச்சனை ஆயிராமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். அதனால் அன்னைக்கு கூடுமான வரைக்கும் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருந்து நம்மளால் முடிஞ்ச அளவு தான தர்மங்கள் செஞ்சு எல்லா பிறரையும் மகிழ்விச்சு நம்மளும் சந்தோஷமாக இருந்து அந்த அட்சய திருதியை கொண்டாடலாம். அப்புறம் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது, குபேரருக்கு உகந்த நிறமான பச்சை நிறத்தில் வந்து உடை அணியலாம் அன்னைக்கு. என்ன அதாவது புதன்கிழமையாகவும் இருக்குது, புதனோடு சேர்ந்து வந்த அட்சய திருதி இல்லையா அது. அதனால் பச்சை நிற ஆடையை உடுத்துறது வந்து நமக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை கூட கொடுக்கும். அதனால் மகாலட்சுமியை நல்லா மனசார வேண்டி வழிபடுங்க. நீங்கள் கேட்குறது, நீங்கள் கேட்க நினச்சது, நீங்கள் கேட்காதது எல்லாத்தையுமே அவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள்.